மயிலாடுதுறை மாவட்டத்தில் கோலாகலமாக காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம். மயிலாடுதுறை மாவட்டம் சென்னியநல்லூர் கிராமத்தில் இருபத்தைந்து அடி உயர பொன்னம்மா காளியம்மன் சிலை கொண்ட கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுக்ஷை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக தினமான இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை முடிவில் யாகசாலையில் மகா பூர்ணகதி மற்றும் மகாதீப ஆராதனை காட்டப்பட்டு புனித நீர் அடங்கிய கடம் புறப்பாடு செய்யப்பட்டது. தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் கடங்களை தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் கோவிலில் புதிதாக இருபத்தைந்து அடி உயரத்தில் அமைக்கப்பட்ட பொன்னம்மா காளியம்மன் சிலைக்கும் மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கும் அபிஷேகம் செய்து மகா தீபாராதனையில் காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு சாமி தரிசனம் செய்தார்கள்.
விமான கும்பாபிஷேகமும் சாலகார கும்பாபிஷேகம் கிருஷ்ணவாசியம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண கல்யாணி தக்ஷணேகபதே சிவசீதாய அஷ்டாபதே நோபதே பவாபதே தூரமர்த்தனி.